அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். வெகு மனத்தாழ்மையோடும் மிகுந்த கண்ணீரோடும் நான் கர்த்தரை சேவித்தேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மரியாள் கர்த்தராகிய இயேசுவின் பாதத்தின் அருகில் அமர்ந்து மிக தாழ்மையானதொரு சேவை செய்வதை வேதாகமத்தில் வாசிக்கலாம். அவள் நளதம் என்னும் விலையுயர்ந்த தைலத்தை இயேசுவின் பாதங்களில் பூசி தனது தலைமுடியை கொண்டு அவருடைய பாதங்களை துடைத்தாள். இங்கு அவளுடைய தாழ்மையை பார்க்க முடியும். ஆம், தேவனை சேவிப்பதற்கு தேவையானது மனத்தாழ்மை. கர்த்தராகிய இயேசு மிகுந்த தாழ்மையுள்ளவராயிருந்தார். தாழ்மையுள்ள இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்ய தாழ்மையுள்ளவர்களால் மட்டுமே முடியும். இதுவே உண்மையான ஊழியம். ஆம், நம்மை தாழ்த்தி நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆகியவற்றை கர்த்தருடைய பாதத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்முடைய இருதயம் தெய்வீக அன்பினால் நிறைந்திருக்க வேண்டும். எனவே தேவ பிள்ளைகளே, மரியாள் எப்படி தன்னை முற்றிலுமாக அவரிடத்தில் அர்ப்பணித்தாலோ அதை போல இன்றே உங்களுடைய இருதயத்தை அவரிடத்தில் ஊற்றிவிடுங்கள். மனத்தாழ்மையோடு அவரை சேவியுங்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.